Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது தமிழகத்தின் அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இருந்து வருகிறது. அந்த வகையில் அதிமுக, திமுக, அமமுக, மக்கள் நீதி மய்யம் கட்சி என்று அனைத்து கட்சியினரும் தற்போது தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் வேலூர் மாவட்டத்தில் இருக்கும் சிமெண்ட் குடோன் ஒன்றில் மூட்டை மூட்டையாக கோடிக்கணக்கில் பணம் சிக்கியது. இது திமுகவுடைய வேட்பாளரான கதிரானந்திற்கு நெருக்கமானவர்களுடைய இடம் என்று பல்வேறு தகவல் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இது குறித்து விசாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் டெல்லியிலிருந்து சென்னை வந்தனர். அப்போது அதிமுக சார்பில் அமைச்சர் ஜெயக்குமார் தேர்தல் ஆணையர்களுடன் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: திமுக தற்போது பல்வேறு இடங்களில் பூத் அமைத்து வாக்காளர்களுக்கு பணம் விநியோகம் செய்து வருவதாகவும், இத்தகைய செயல்களின் மூலமாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். திமுக கூட்டணி எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று கொள்ளைப்புற வழியாக வாக்குகளை பெற்று வருவதாகவும், 2G ஸ்பெக்ட்ரமில் அடித்த 1,75,000 கோடியை வெள்ளம் போல தற்போது திமுக அள்ளி செலவு செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். எப்படியாவது இந்த தேர்தலில் குறுக்கு வழியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று திமுக கங்கணம் கட்டி இருப்பதாகவும், ஒவ்வொரு தொகுதிக்கும் 100 கோடி அளவுக்கு ஆங்காங்கே இருக்கும் திமுக பிரமுகர்களுடைய வீட்டில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தற்போது வேலூரில் கைப்பற்றப்பட்டிருக்கும் பணம் உறுதி செய்யப்பட்டால் அந்த தொகுதி திமுக வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அதிமுக சார்பில் தற்போது தேர்தல் ஆணையத்திடம் வலியுறுத்தியிருப்பதாகவும் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார். இது ஒரு பக்கம் இருக்க, நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக 4 தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறது. இந்த நிலையில் தேமுதிகவுடைய வேட்பாளர்களை ஆதரித்து விஜய் பிரபாகரன் மற்றும் Premalatha Vijayakanth ஆகியோர் தற்போது பல்வேறு இடங்களில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் விஜய் பிரபாகரன் சமீபத்தில் கலந்து கொண்ட பிரச்சாரத்தில் கூறியிருப்பதாவது: கேப்டன் Vijayakanth ஐ பற்றி உங்கள் அனைவருக்குமே நன்றாகவே தெரியும். கட்சியை மிகவும் கட்டுப்பாடோடு வைத்திருந்தார். கேப்டனை தேவையில்லாமல் சீண்ட வேண்டாம் என்று கூறினோம். சீண்டினால் சேதாரம் உங்களுக்கு தான் என்று அப்பொழுதே நாங்கள் எச்சரித்தோம். ஆனால் தேவையில்லாமல் Duraimurugan கேப்டனை சீண்டி இப்போது வசமாக மாட்டிக்கொண்டார் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் திமுகவைச் சேர்ந்த எத்தனை பேர் உங்களுடைய நிலத்தை அபகரித்திருக்கின்றனர். Duraimurugan வீட்டில் மூட்டையில் கத்தை கத்தையாக பணம் மாட்டியிருக்கிறது. மேலும் கடந்த முறை Tamilnadu டில் மோடி அலை வீசவில்லை, ஆனால் தற்போது மோடி அலைதான் வீசுகிறது. பாஜக அபார வெற்றி பெற்று மோடி மீண்டும் பிரதமராவார் என்றும், இது ஒரு மெகா கூட்டணி, தெய்வத்தாலும் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி என்றும், இந்த கூட்டணியை யாராலும் அழிக்க முடியாது என்றும் விஜய் பிரபாகரன் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் தற்போது நாடு முழுவதும் சூடுபிடித்து வரும் இந்த நிலையில் தற்போது பாஜக சார்பாக நமோ டிவி என்ற தொலைக்காட்சி சேனல் ஒன்று தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த மார்ச் 31ஆம் தேதி முதல் இந்த சேனல் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது.
இந்த நமோ டிவி சேனலில் பிரதமர் நரேந்திர மோடியுடைய தேர்தல் பிரச்சார உரைகள் ஒளிபரப்பப்படும் என்றும் இதற்கான லோகோவாக பிரதமர் நரேந்திர மோடியுடைய போட்டோவை வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆம் ஆத்மி கட்சி தற்போது தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்துள்ளது. இது தொடர்பாக தற்போது பாஜக விளக்கம் அளித்திருக்கிறது. அதில் அவர்கள் கூறியிருப்பதாவது, நமோ டிவி பிற சேனல்களைப் போல் அல்ல என்றும் இது ஒரு DTH மூலம் விளம்பரம் செய்யும் ஒரு தளமாக மட்டுமே இருக்கும் என்றும் பாஜக தற்போது விளக்கம் அளித்திருக்கிறது. இதனால் தற்போது காங்கிரஸ் மற்றும் அனைத்து எதிர்க்கட்சிகளும் தற்போது இது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்து
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.